ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சார் வணக்கம். குறிப்பா நீங்க என்ன வாதங்களை முன் வச்சு மனு பண்ணியிருந்தீங்க சார்? நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த வழக்குல ஏதாவது முக்கியமான உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்காங்க?
மதுரையைச் சேர்ந்த திரு கதிரேசன் என்பவர் அவசர பொதுநல வழக்காக தொடர்ந்த வழக்கு இன்று இரு அமர்வு கொண்ட நீதிபதிகள் முன்னதாக விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது எங்கள் தரப்பு வாதமாக இது மாதிரியான அரசியல் விழாக்கள்ல, பொதுக்கூட்டங்கள்ல ஏற்படக்கூடிய அரசியல் கட்சிகள்ல மக்கள் கலந்துக்கிட்டு அதுல உயிர் விடுற சம்பவம்ன்றது மிகவும் மோசமான ஒரு விஷயம். அது மாதிரியான துர்ச்சம்பவங்களை வந்து தடுக்கும் பட்சத்துக்காக already National Disaster Management, National Institute for Disaster Management and Bureau for Police Research and Development இது மாதிரியான எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நேஷனல் லெவல்ல they have issued certain guidelines. அதை வந்து அதோட லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்களை தடுக்க முடியுன்ற வாதம் வச்சோம். அது போக இன்ட்ரிம் இன்ஜங்ஷனா இந்த மாதிரியான எஸ்ஓபிஸ் ரெகுலேட் பண்ணி நோட்டிஃபை பண்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும், தவெக உட்பட எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இது மாதிரியான எஸ்ஓபிஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற வரைக்கும் இது மாதிரியான public road shows, public rallies நடத்தக்கூடாது என்பதற்காக நாங்கள் கேட்டிருந்த இடைக்கால உத்தரவில் மாண்புமிகு நீதியரசர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இன்ஜெக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க.
சார், குறிப்பா இந்த விவகாரத்துல நீதிபதிகள் என்னென்ன மாதிரியான விவரங்கள் கேட்டாங்க சார்? குறிப்பா சாலைகள் குறித்த விவரங்கள்லாம் கேட்டதா சொன்னாங்க. அதே போல மாநில சாலையா இருக்கட்டும், தேசிய நெடுஞ்சாலையா இருக்கட்டும், அங்க கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த உத்தரவுகள் என்ன விவரம் சார்?
கேஸ் விசாரிக்கும் போது நீதியரசர்கள் எழுப்பிய முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த வேலுசாமிபுரம் பகுதி வந்து ஸ்டேட் ஹைவேஸ்ல வருதா நேஷனல் ஹைவேஸ்ல வருதான்றதை கேட்டாங்க. இது சம்பந்தமான விளக்கங்கள் வந்து ஏஜி தரப்புல அளிக்கப்பட்டது. அவங்க கேட்ட பர்மிஷனுக்கு என்னங்க தான் நாங்க வந்து அத்தாரிட்டி கொடுத்தோம். அவங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கிறோம். அது போக வந்து அரச நீதியரசர்கள் எழுப்பின முக்கியமான கேள்வி என்னன்னா, அது வந்து ஸ்டேட் ஹைவேஸா இருக்கும் பட்சத்துல அந்த லொகேஷனை யூஸ் பண்றதுக்கு என்ன மாதிரியான வாடகை வாங்குனீங்களா, ரெண்ட் வாங்குனீங்களா, ஏன் முத காரியம் பெர்மிஷன் கொடுத்தீங்க ஸ்டேட் ஹைவேஸ்ல, மக்களுக்கு இடையூறு ஏற்படும் விதமாக ஏன் வந்து அனுமதி அளிக்கப்பட்டது என்பது அவங்களுடைய கேள்வி. இது சம்பந்தமா ஏற்கனவே மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரின்சிபல் சீட்ல வழக்கானது நிலுவையில் உள்ளது. அதே வழக்கில் மாண்புமிகு நீதியரசர் என் சதீஷ்குமார் ஜே அவர்கள் இந்த மாதிரி எஸ்ஓபிஸ் ஃபார்ம் பண்றதுக்கு ஹோம் செக்ரட்டரியும் சீஃப் செக்ரட்டரியும் சூமோட்டோ பார்ட்டியா இம்ப்ளீட் பண்ணி இதோடைய விதிமுறைகளை பற்றி கேட்டிருக்கிறாங்க. வழக்கானது 16/10 விசாரணைக்கு வர உள்ளது.
சார், குறிப்பா இந்த விவகாரத்துல 2 வாரத்துல தமிழக வெற்றிக்கழக தலைவர் Vijay யும் அரசு தரப்பும் பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது சில விஷயங்கள் முக்கியமா சொல்லி அதை சொன்னாங்களா, இல்ல எது தொடர்பா பதிலளிக்கணுன்ற விஷயம் அதுல ஏதாவது குறிப்பிட்டிருக்கு?
அவங்க தரப்புல இருந்து இன்னைக்கு விசாரணைக்கு யாரும் அப்பியர் ஆகல. அவங்க இல்லாதப்ப அவங்களை பத்தின விசாரணை இங்கே மேற்கொள்ள முடியாது என்பதற்காக நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. வழக்கானது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்கிறனால அந்த பர்டிகுலர் கேஸ்ல வந்து அவங்க பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
சார், இந்த வழக்குல மிக முக்கியமா பேசப்பட்டது இந்த வழக்கு வந்து CBIக்கு மாத்தணும், ஏன்னா 41 பேர் உயிரிழந்து CBIக்கு மாத்தணும் கொண்டாங்க. அதுல நீதிபதிகள் என்ன கருத்து சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணாங்க சார்?
சம்பவம் நடந்து ஒரு வாரம் தான் ஆகுது. ரொம்ப நேஷனல் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இருக்கும்போது ஹைகோர்ட் உட்பட யாருமே அதுல கருத்து சொல்லக்கூடாது. அடிப்படை விசாரணை முதல்ல பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடியும் பட்சத்தில் அதை பத்தின நடவடிக்கை மேற்கொள்ளலாம். CBIக்கு வந்து நீங்க இப்போதைக்கு உத்தரவு கொடுக்க முடியாது, நோட்டீஸ் மட்டும் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
இப்போதைக்கு இந்த வழக்குல 2 வாரத்துக்கு அப்படியே குறிப்பிடத்தகுந்து, ஏன்னா ஒரு பொதுவான உத்தரவு பிறப்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உத்தரவு பிறப்பிக்கப்பட வாய்ப்பு இருக்கும் சார்?
நம்மளுடைய கேஸ் உட்பட 3-4 பொதுநல வழக்கு இருக்கு, 8 வழக்கு மொத்தமாக. அதுல மொத்தமா வந்து எல்லாருடைய வழக்குலையுமே முக்கியமா கேட்டப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான SOPs guidelines form பண்ணணும் அப்படின்னு. நம்மளுடைய பெட்டிஷன்ல வந்து பர்டிகுலரா கேட்டது என்ன அப்படின்னா, இதற்கு முன்னதாக ஜல்லிக்கட்டு விழா ஆர்கனைஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து யார் ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவங்க வந்து எடுத்தா மட்டும்தான் விழாக்கான அனுமதி வழங்கப்படும். அது எங்க தரப்பு வாதமா நான் எடுத்து சொன்னேன் நம்ம பெட்டிஷன்ல. அதையும் அப்சர்வேஷன்ல எடுத்துக்கிட்டாங்க. அது போக வந்து பெங்களூர்ல போன ஜூன் 25 கடந்த ஜூன் மாதம் ஏற்பட்ட ஒரு கூட்ட நெரிசல்ல 11 பேர் இறந்தாங்க RCB விக்டரி இதுல. அதை தொடர்ந்து அந்த கவர்மெண்ட் வந்து 2 மாசத்துல ஒரு crowd control bill, Karnataka crowd control bill அப்படின்னு ஒரு பில்லை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி பாஸ் பண்ணிருக்காங்க. அது போல அதை நம்மளும் அடாப்ட் பண்ணிக்கிட்டு வளர்ந்த மாநிலமான நம்மளும் அதை எடுத்துக்கும் பட்சத்துல அந்த பர்டிகுலர் பில்ல அந்த அரசாங்கம் வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் மேல லயபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுது. அவங்க இந்த மாதிரியான ஒரு கேஷுவாலிட்டிஸ், மாஸ் கேஷுவாலிட்டிஸ் நடக்கும் பட்சத்துல முன்கூட்டியே வந்து இண்டெம்னிட்டி பாண்ட், காஷனரி டெபாசிட், முன்தொகை கட்டி வைக்கணும் அப்படிங்கிறது அந்த பில்லுடைய சாராம்சம். அதை எடுத்து உரைத்தோம், அதையுமே அப்சர்வேஷன் எடுத்துக்கிறாங்க.
சார், குறிப்பா இந்த விவகாரத்துல இழப்பீடு கோரியும் ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்கணும்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த மனுவுக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்க சார்?
இல்ல, அது சம்பந்தமா வந்து அரசு தரப்பு வாதங்கள் கேட்டபோது நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அரசு என்னன்றதை பதிலளிக்கட்டும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
குறிப்பா இந்த வழக்கை பொறுத்தவரை மிக முக்கிய வழக்கா இருக்குது. இதுல வேறு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிருந்தாங்க சார் நீதிபதிகள் கேட்டிருந்தாங்க?
அதான் ஃபர்ஸ்ட் அவங்க முதல் முதல் நம்ம வாதத்தை எடுத்து வரைக்கும் போதே இந்த பிளேஸ் ஆஃப் இது எப்படி டிசைட் பண்ணீங்க, எதுக்கு இந்த பர்டிகுலர் ரோட் ஷோ, இந்த பர்டிகுலர் பொதுக்கூட்டத்துக்கு எதுக்கு இந்த ரோடை வந்து நீங்க சஜஸ்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான ஒரு கேள்வியா இருந்தது. அது சம்பந்தமா தான் ஏஜி தரப்புல ஆன்சர் பண்ணாங்க.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.